லீடராக உள்ளேன். CIOனா சில்ட்ரன்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன். இது 5 வயசுலேருந்து 12 வயசு வரை இருக்க குழந்தைங்களுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லித்தர ஒரு வகுப்பு. இந்த வகுப்பில் என்னெல்லாம் சொல்லித்தராங்க அப்படின்னா நல்லொழுக்கங்கள், வரலாறு, சட்டங்கள், சமூக விழிப்புணர்வு, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட், கேம்ஸ் இதெல்லாம் சொல்லித்தராங்க. இந்த வகுப்பு எதுக்காக அப்படின்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் குழந்தைகள் கெட்ட வழியில் போயிட்டுருக்காங்க. செல்ஃபோனுக்கு அடிமையாகிறது, டிவி பார்க்குறது, கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காண்டி தான் CIO வகுப்பு நடத்திட்டு வராங்க. குழந்தைங்களுக்குள்ள இருக்க திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி போட்டிகளும் வைப்பாங்க. இப்போ இந்த CIOவில் hands in soil hearts with India, மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான பிரச்சாரத்தை ஜூன் 25லேருந்து ஜூலை 25 வரையும் இந்தியா முழுவதும் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடணும் அப்படின்ற நோக்கத்தோடு குழந்தைகள் நாங்கள் புறப்பட்டிருக்கோம். இந்த பிரச்சாரம் எதுக்காக அப்படின்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தண்ணி, நிழல், காற்று இதெல்லாம் தேவைப்படுது. இது எல்லாத்துக்குமே மெயின் சோர்ஸாக மரம் தேவைப்படுது. இந்த பிரச்சாரத்தில் போட்டிகள்னு எடுத்துக்கிட்டால் ரீல்ஸ் போட்டி. இந்த பிரச்சாரம் எதுக்காக அப்படின்னா நம்ம நிறைய மரங்களை அழிச்சிட்டே வரோம். அது வந்து சமூக
சொல்லு சொல்லுங்க. நீ வேட சொல்லு, திக்காம நீ வேட பேசிட்டே இரு, பரவாயில்ல.
நம்ம வந்து மரங்களை அதிகமாக வளர்க்கணும். இப்போ நம்ம மரங்களை அழிச்சிட்டே வரோம். அது வந்து கிளைமேட், அதாவது வெப்பமயம் ஜாஸ்தி ஆகுது. பூமி வந்து வெப்பமயம் ஜாஸ்தியாகி கிளைமேட் இம்பேலன்ஸ் ஆகுது. அப்போ வந்து நமக்கு நிறைய இயற்கை சீற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஒன் சைல்ட் ஒன் ட்ரீ, ஒவ்வொரு குழந்தையும் ஒரு மரமாச்சும் வளர்க்கணும். ஒரு மரம் வளர்க்குறது ஒரு உயிரை காப்பாற்ற மாதிரி. CIO குழந்தைங்கள் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை தான் கொண்டு வந்திருக்கோம். போட்டிகள்னு மதுரையில் CIO Madurai சார்பாக இந்த பிரச்சாரத்துக்கு என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னா வயல்வெளி
பேசுங்க பேசுங்க.
போட்டி, மதுரையில் 4000 மரக்கன்றுகளை நடணும் அப்படின்னு திட்டம் செயல்படுத்திட்டு இருக்கோம். கிராமங்களுக்கு போய் மரக்கன்றுகளை நடுறது, ஸ்கூல்ஸுக்கு போய் மரக்கன்றுகளை பரிசாக கொடுத்து அதோட முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறது, கோவிலில், பார்க்கில், சர்ச்சில், பள்ளிவாசலில் இது எல்லாத்துக்குமே போய் மரக்கன்றுகளை நடணும். வயல்வெளிக்கு போய் விவசாயிகள் என்னென்ன செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மாடித்தோட்டம் வைக்க ஆர்வப்படுத்துகிறோம். போட்டிகள்னு எடுத்துக்கிட்டால் ஓவிய போட்டி, ரீல்ஸ் போட்டி, மரங்களோட செல்ஃபி எடுக்கிறது, இந்த மாதிரி பல போட்டிகள் இருக்குது. ஸோ சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி சிறிய குழந்தைகள் நாங்கள் எடுக்கிற பெரிய முயற்சி நாளைக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி.
இப்போ நீ இதுவரை எவ்வளோ மரக்கன்று நட்டிருக்கிற பாப்பா?
1000க்கும் மேற்பட்டு.
எந்த ஏரியாலாம் நட்டிருக்கிற?
ஸ்கூல்ஸில், பார்க்கில், எல்லா இடத்துலையும்.
உன் பிறந்த நாளுக்கு பரிசா என்ன கொடுப்ப?
மரக்கன்று.
மரக்கன்று தான் கொடுப்பியா? இது உனக்காக எப்படி இது தோணுச்சு மனசுல? பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்தாங்களா இல்லை உனக்கா தோணுச்சா இந்த மாதிரி செய்யலான்ட்டு?
எங்களுக்காக தோணுச்சு.
தோணுச்சா? சரி, அடுத்து என்ன பண்ண போறீங்க? CIO என்ன பண்ண போறீங்க அடுத்து? அடுத்து உங்களுடைய மாணவ அமைப்பு என்ன பண்ண போறீங்க?
மரக்கன்றுக்கு அப்புறம் உங்களுடைய நடவடிக்கை வேற மாதிரி.
ஆ.
நீங்களே யோசிச்சு சொல்லுங்க.
குட்டி.